ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள் வந்து 4வது கொஷின் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 3 கொஷின் பார்க்காதவங்க பார்த்துருங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின், அதாவது எதுக்காக இந்த கொஷின் பார்க்குறோன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் 3 கொஷின் பார்த்துருப்பீங்க, அதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து நம்ம புது சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கெல்லாம் இதில் இந்த கொஷினில் வந்து கவர் ஆகிருக்குது அப்படின்றது தெரியும். அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் இதே மாடலில் கேட்குவாங்கன்றல, ஒரு 50 கொஷின் கேட்டால் கூட 50 கொஷின் இந்த மாடலில் நம்மளுக்கு கேட்டாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து உங்களை இந்த கொஷின் பார்க்க சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த கொஷின் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி நான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கும் அது பயன்படும் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். வாங்க ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். எவன் கூட்டல் ஒருவன் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எவன் ஒருவன், ஆப்ஷன் பி. அதுக்கடுத்து ரெண்டாவது கொஷின், உயர்வு கூட்டல் அடைவோம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் உயர்வடைவோம், ஆப்ஷன் ஏ. பிரித்தெழுதுதல், வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. வேதி உரங்கள் வந்து வேதி கூட்டல் உரங்கள், ஆப்ஷன் பி தான் ஆன்சரு. எதிர் சொல் எடுத்தது எளிதுன்னா அதுக்கு ஆப்போசிட் அரிது, ஆப்ஷன் ஏ. சொல்லும் பொருளும் பொருந்தாத இணை எதுனா கொம்புனா கிளை, சரிதான். புலைனா துளை, அதுவும் சரிதான். அசுமனா நிலம், சரிதான். கான்னா காய்ச்சி வராது, கான்னா காடுன்னு தான் வரும். அப்போ பொருந்தாத இணை எதுன்னா சி தான். பொருந்தாத இணை எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சூழினா தலையில் அணிவது தான். குலைனா குண்டலம், குலை குண்டலம் இந்த மாதிரி காதில் அணிவது. சுட்டினா நெற்றியில் தான். கிண்கிணின்றது இடையில் அணிவது இல்லை, இது தப்பு. அப்போ பொருந்தாத இணை எதுனா ஆப்ஷன் சி. கிண்கிணின்னா என்னென்னா நம்ம சிலம்பு கிண்கிணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து காலில் அணியிறது தான் இது. அரைநான் தான் இடையில் அணிவாங்க. அப்போ பொருந்தாத எதுனா ஆப்ஷன் சி. இதில் பொருந்தாத இணை எது அப்படின்னு இருக்காங்க. அதாவது பொழுது கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? குறிஞ்சினா ஏமம், சரிதான். மருதம்னா வைகறை, அதுவும் சரிதான். பாலைனா நண்பகல், சரிதான். அதாவது நெய்தல்னா தான் ஏற்பாடு வரும், முல்லைனா மாலை தான் வரும். அப்போ இது தப்பு. அப்போ ஆன்சர் எதுனா ஆப்ஷன் பி தான் பொருந்தாத இணை. அதுக்கு அடுத்தது பொருந்தாத இணை காண்க. சாஸ்தினா மிகுதி, இதுவும் சரிதான். பொக்கிஷம்னா செல்வம், இதுவும் சரிதான். நமஸ்காரம்னா வணக்கம், இதுவும் சரிதான். விஸ்தாரம்னா நம்மளுக்கு பெரும்பரப்பு அப்படின்னு சொல்லி வரணும். இங்கே அளவுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பொருந்தாத இணை எதுனா ஆப்ஷன் பி தான் பொருந்தாத இணை. வலுவு சொல் இல்லாத தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே நானுன்னு வந்துட்டாலே அல்லேன் அப்படின்றது தான் வரணும், சரிங்களா? அப்போ அதை செய்தது நான் அல்லேன், ஆப்ஷன் சி தான் வலுவு சொல் இல்லாத தொடர், சரிங்களா? இதுக்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான சொல்லில் சரியானதை குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வவ்வல்னா மெய்யெழுத்து வராது, தப்பு. கான்சன்னாலும் ஆயுத எழுத்து, அதுவும் தப்பு. ஹோமோகிராஃப்னா உப்பெழுத்து, சரிதான். டிஸ்கஷன்னா உயிரெழுத்துக்கும் தப்பு. அப்போ சரியான ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எதுனா ஆப்ஷன் சி ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து, அதுதான் கரெக்டான இணை. ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் பொருந்தாத இணையை, இங்கே என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாத இணைன்னு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸ்ட்ரோம்னா புயல், கரெக்டு தான். அதுக்கடுத்து டொர்னடோனா சூறாவளி, இதுவும் கரெக்டு தான். சீ பிரீஸ்னா கடல் காற்று, இதுவும் கரெக்டு தான். டெம்பஸ்ட்னா பெருங்காற்றுன்னு வரும். இங்கே நம்மளுக்கு வந்து சுழல் காற்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பொருந்தாத இணை எது? Option B. அதுக்கடுத்தது ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணையை தெரிவு செய்க அப்படின்ட்டு இருக்காங்க. வானம், இந்த வானம்னா நம்மளோட ஆகாயம்னு வரும். இங்கேயும் ஒரு ஆகாயம் இருக்குது, இங்கேயும் ஒரு ஆகாயம் இருக்குது. அதுக்கு இந்த வானம்னா வெட்டு வெளி வராது, வெடி தான் வரும். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு சரியாக பொருந்திருக்கிற இணை எதுனா ஆப்ஷன் டி. தொடரமைப்பினை கண்டறிக. பாடி மகிழ்ந்தனர், இது என்ன தொடர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது பாடி வினையெச்ச தொடர். சரிங்களா? கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயரையும் வினையாளனையும் பெயரையும் முறையே அப்படின்ற மாதிரி தொழில் பெயர் வினையாளர் பெயரை சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது பாடிய கேட்டவர் வராது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது தொழில் பெயர் எதுனா பாடல், வினையாளன் பெயர் எதுனா கேட்டவர்னு வரணும். ஆனால் இங்கே நம்மளுக்கு லைனில் எப்படி கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு வந்து வினையாளன் பெயர் கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது தான் தொழில் பெயர் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? தொழில் பெயரையும் வினையாளன் பெயர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்னென்னு வரும்? ஆப்ஷன் பி பாடல் கேட்டவர். இதுதான் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நம்ம இதை கரெக்டாக பார்க்கணும். அதாவது வினையாளன் பெயர் ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்களா இல்லை தொழில் பெயர் ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்களா அப்படின்ட்டு பார்த்து தான் நம்ம ஆன்சர் பண்ணுவோம். சரியான அகர வரிசை சொற்களை தேர்வு எழுதுக. அது பாவரிசையில் கொடுத்துருக்காங்க. பாப்பா, பிபி, புப்பு, பேப்பே, பை, போப்போ, பவ் அப்படின்னு. அப்போ பசி, பானம், பிடி, புலி, பப்பம். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கடுத்து சரியான அகர வரிசையை எழுதுக. இது தா வரிசையில் கொடுத்துருக்காங்க. தாத்தா, தித்தி, துது அந்த மாதிரி. தண்ணீர், தாவி, தீவு, துன்பம், தூவி. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்தது அகரவரிசைப்படுத்தி எழுது. இதுவும் அதே தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா இந்த கொஷின்னு நம்ம மெய்யெழுத்து வரிசையில் கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படின்னா இக்கு இங்கு, இக்கு இங்கு வரிசையில் கொடுத்துருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம பார்க்கணும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இக்கு இங்கில் ஃபஸ்ட்டு என்ன வரணும்?
பா வரணும். அதாவது பால நா நா, அதாவது காங்கா சா ஞா டா நா தா. அப்போ தாக்கு என்ன? அப்போ நீலம், பவளம், மாணிக்கம், முத்து, வைரம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கு சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஜப்பானில் உருவாக்கிய பெப்பர் இயந்திர மனிதனை சாப்பிட்டு வங்கி. அதாவது ஜப்பானில் சாப்பிட்டு வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். சரிங்களா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் எப்படின்னா தா வரிசையில் தான் கேட்டிருக்காங்க. தாத்தா தி தி தூ, அதாவது தானியம், துள்ளி, தேடல், தொகுதி. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். விடை வகையை சுட்டுக. நீ தேர்வு எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது, அதாவது கை வலிக்குது, அப்போ நடந்ததை சொல்கிறதுனால உற்றது உரைத்தல் விடை. சரிங்களா? Option A. ஊமையால் விளக்கு பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எலியும் பூனையும் போல ஊமை கூறும் பொருள். அது எலியும் பூனையும் எப்பயும் ஒற்றுமையாகவும் இருக்கும், வேற்றுமையாக தான் இருக்கும். அப்போ ஆப்ஷன் பி வேற்றுமை. இலவு காத்த கிளி போல என்ற சொற்றொடரில் ஊமை விளக்கும் பொருள்னா இளமை, அதாவது ஏமாற்றம் தான். சரிங்களா? Option A. உமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். பசுமரத்தாணி போல, பசுமரத்தாணி போல நம்மளுக்கு எளிதில் மனதில் பதிதல், அதுதான் ஆப்ஷன் பி. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடு. ரீஃபார்ம்னா சீர்திருத்தம், ஆப்ஷன் சி. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று விடை கூறுவதுனா அதாவது இனமாக கூறுறது. அதாவது கவிதைக்கு பதிலாக கட்டுரை எழுதுறது, கதைக்கு பதிலாக கட்டுரை எழுதுன்னு சொல்கிறது. அதுக்கு இனமான ஒரு விடையை சொல்கிறதுனால அது இனமொழி விடை, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது? அதாவது கண்ணா வா அதோ அங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம். அதாவது கண்ணான்ற இடத்துல வந்து கமா குறி வரணும். வா அதோ அது ஒரு ஆச்சரியமாக சொல்கிறதுனால ஆச்சரியக்குறி வரணும். அதாவது ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். கண்ணா வா அதோ அங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம். சரிங்களா? Option C. நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது வீடு கட்டி ஆயிட்டுன்னா அது முற்றுப்புள்ளி தான் வரணும். இங்கே வந்து கேள்விக்குறி வந்திருக்கு. பணம் காணாமல் போனது அப்படின்னு சொல்கிறது இங்கேயும் இதுதான் வரும். இங்கே வந்து ஆச்சரியக்குறி இது வராது. சட்டி உடைந்து போயிற்று, இது வந்து மேற்கோள் குறி வரக்கூடாது. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, இதுதான் கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் டி. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு கூட உங்களை மாதிரி ஆடணும்னு ஆசை. அதாவது இது வந்து நம்ம பேசுகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம எழுத்து வழக்கில் எப்படி எழுதுவோம்? எனக்கு உங்களைப் போல் ஆட வேண்டும் என்று ஆசை. சரியா? எனக்கு கூட உங்களைப் போல் ஆட வேண்டும் என்று ஆசை. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா?
அதுக்கடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்று. இது கொடுத்துடுன்றது பேச்சு வழக்கு, நம்ம எழுத்து வழக்கில் எப்படி எழுதணும்னா கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிடுவோம். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அருணாச்சலம் பாடலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. எவ்வகை வினா என்பதை எழுதுக. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் மாணவரிடம் கேட்டார். அதாவது ஆசிரியர் தான் மாணவர்கிட்ட கேட்குறாங்க. அதாவது ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்கு, அதை வந்து மாணவர்கிட்ட கேட்குறது வந்து அறிவினா. சரிங்களா? இதே மாணவன் வந்து ஆசிரியர்கிட்ட கேட்குறதா இருந்தால் அறியா வினா. அப்போ 31க்கு ஆன்சர் டி தான் சரி. சரிங்களா? காட்சி அழகு, காட்சி கூட்டல் ஈ கூட்டல் அழகு. பின்வரும் ஒன்றுள் தொடர்பு படுத்துக. காட்சி அதாவது இச்சி கூட்டல் ஈ. சரிங்களா? அப்போ இகர இருதான். சரிங்களா? சரியான இணையை தேர்ந்தெடு. உயிர் உயிர், அதாவது இல்லு கூட்டல் ஐயு, இந்தாண்டியும் அருவி, இது சரிதான். சரிங்களா? மெய் கூட்டல் மெய், இது வந்து மெய்யெழுத்து, இது வந்து ஆனால் உயிரெழுத்து இருக்குது, ஆனால் இது தப்பு. உயிர் உயிர், இது வந்து உயிரெழுத்தில் இருக்குது, இது வந்து மெய்யெழுத்தில் இருக்குது, அப்போ இதுவும் தப்பு. மெய் ப்ளஸ் உயிர், இதுவும் மெய்யெழுத்து, இதுவும் மெய்யெழுத்து, அப்போ இதுவும் தப்பு. அப்போ சரியான இணை எதுனா ஆப்ஷன் ஏ உயிர் ப்ளஸ் உயிர், அதாவது மலை ப்ளஸ் அருவி, அதுதான் கரெக்டான ஆன்சர். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணையை தெரிக. கொல் கொல், அதாவது கொல்னா வாங்கு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு கொல்னா புறங்கூறுது, கோல்னா புறங்கூறுதல். ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். குறில் நெடில் பிழையான சொல் எது? குறில் நெடில்னா கா கால், கல் கால், இது சரி. கிரி கீரி, இதுவும் சரிதான். குடம் குடம், இதுவும் சரிதான். இது வந்து கெண்டை, அதாவது இந்த கே வந்திருக்கணும் நம்மளுக்கு, இங்கே வந்து கேக்கு பதில் கோ கொடுத்துருக்காங்க, அப்போ இது தப்பு. அப்போ நம்மளுக்கு ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அதாவது ஆப்ஷன் சி தான் ஆன்சரு. கூற்று காரணம் சரியா தவறா? 10 பாட்டு நூல்கள் ஒன்று மதுரை காஞ்சி. காஞ்சி என்றால் நிலையாமை என்பது பொருள். சரிதான். ஆமாம், காஞ்சினா நிலையாமை தான் குறிக்கும். மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார், இதுவும் கரெக்டு தான். அப்போ கூற்று இரண்டுமே சரி, ஆப்ஷன் சி தான் சரி. கூற்று காரணம் சரியா தவறா? ந ந ந இவை மூன்று மயங்கொலி எழுத்துக்கள். ஆமாம், அது உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உடையது. ஆமாம், இதுவும் சரிதான். இப்போ கூற்றும் சரி காரணமும் சரி, ஆப்ஷன் ஏ தான் சரி. அதுக்கடுத்து கல்லாமை ஒழிக என்னும் பொருளில் வரும் தொடர் எதுனா விளைவு தொடர். கல்லாமை ஒழிக அப்படின்னு வந்தாலே அது விளைவு தொடர்.
நேரான தமிழ் சொல்லுங்க. அதாவது டெரகோட்டானா சுடுமண் சிற்பம், ஆப்ஷன் சி. பொருளின் செறிவை சுட்டுக. பொருளின் செறிவுனா அதாவது ஒரு நிறத்தை நிறம் குறிக்கிற மாதிரி வர்றதுதான் செறிவு. அப்படின்னா அது அகம்புறம்னா எதிரிணை, உற்றார்னா நேரிணை, காலை மாலை இதையும் எதிரிணை வரும். கண்ணங்கரையில் இதுதான் செறிவை குறிக்கும். அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். சொல்லும் பொருளும் பொச்சாப்பு. பொச்சாப்புனா சோர்வு, சரிங்களா? Option B. Kumari மாவட்டத்தில் உப்பர் என்பது யாரை குறிக்கும்னா தாத்தாவை தான் குறிக்கும், சரிங்களா? பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. அதாவது ஓர் ஊர், இதுதான் கரெக்டான ஆன்சர். பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. அதாவது ஒரு நகரம், ஆப்ஷன் சி. சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. இது ஒப்புமைனா இணை, அற்புதம்னா வியப்பு, முகில்னா மேகம், உபகாரினா வள்ளல். 4 3 1 2. இங்கே எங்கே இருக்குது ஆப்ஷனில்? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்து கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளைதான் என்று சொல்கிறார்கள். அதனுள் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை டிரில்லியன். அவற்றில் 100 பில்லியன், அதாவது 10,000 கோடி நியூரான்கள் உள்ளன. இந்த நியூரான்களின் வலைப்பின்னல் தான் படைப்பு, உணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியன எல்லாம். மூளை முதுகுத்தண்டிலிருந்து முளைக்கிறது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் போல உள்ளது. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறது. சிறுமூளை தான் நம் உடலின் அசைவுகளையும் உணர்வுகளையும் கட்டுப்படுத்துகிறது. அதாவது இந்த பேராவை படித்தாச்சு, இதுலேருந்து நம்மளுக்கு கொஷின் கேட்டிருக்காங்க, அதுக்கு தான் இப்போ ஆன்சர் பண்ண போகிறோம். இந்த பிரபஞ்சத்திலே மிகவும் சிக்கலான ஒரு பொருள் எதுனா மனித மூளை தான், ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து மனித மூளையில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை எதுன்னா ட்ரில்லியன் கணக்கில் செல்கள் இருக்குது. அதுக்கடுத்தது மூளை எங்கிருந்து முளைக்கிறதுனா மூளை வந்து முதுகுத்தண்டிலிருந்து முளைக்கிறது, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு குருதி தேவைப்படுதுன்னா 800 மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறது. நம் உடலின் அசைவுகளை கட்டுப்படுத்துவது எதுனா சிறுமூளை தான் நம்ம உடலின் அசைவுகளை கட்டுப்படுத்துவது. அதுக்கடுத்து சேர்த்து எழுதுக. இவை கூட்டல் எல்லாம். சேர்த்து எழுதுக. இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம், ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து என்றென்றும் பிரித்தெழுதுக. என்றென்றும் வந்து என்று கூட்டல் என்றும், ஆப்ஷன் பி. தாம் கூட்டல் இனி தாமினி, ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். இன்று கூட்டல் ஆகி இன்றாகி, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து புரவலர்னா இரவலர், ஆப்ஷன் சி. எதிர்ச்சொல், அது புரவலர் என்பது எதிர்ச்சொல் என்ன? இரவலர். பொருந்தாத இணையை கண்டறிக. அது கிழக்குனா கொண்டல், சரிதான். மேற்குனா கோடை சரிதான். தெற்குனா தென்றல். வடக்குனா வாடைன்னு வரும். நம்மளுக்கு குணக்குனா கிழக்குக்கு தான் இன்னொரு பேர் குணக்கு. அப்போ வடக்குனா வாடைன்னு வரும். அப்போ பொருந்தாத இணை எதுனா ஆப்ஷன் சி தான் பொருந்தாத இணை. அதுக்கு இப்போ பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆண்பார் பிள்ளை தமிழ் பருவத்தில் அல்லாததை கண்டறிக. அதாவது இப்போ மொத்தம் வந்து 7 பருவம் வந்து ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் அதாவது ஒற்றுமையாக வரும். அது என்ன? காப்பு, செங்கிரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை. ஒரு நிமிஷம். அதாவது 7 என்னென்னா காப்பு, செங்கரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இது ஏழும் வந்து ரெண்டுக்குமே பொதுவானது. இதே ஆண்பார் பிள்ளை தமிழ்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர்னு வரும். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ ஆண்பார் பிள்ளை தமிழ் பருவத்தில் அல்லாதது எதுனா கலங்கு. கலங்குன்றது நம்மளுக்கு எதில் வரும்னா பெண்பார் பிள்ளை தமிழுக்கு தான் வரும். சரிங்களா? அதே பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பொருந்தாத பருவத்து எதுனா சிறுதேர். சிறுதேர்ன்றது வந்து நம்மளுக்கு பெண்பார் பிள்ளை தமிழுக்கு வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பொருந்தாத இணையை கண்டறிய. ஆறினா அருமை, சரிதான். இரடினா திணை, சரிதான். அல்கினா தங்கிது, சரிதான். படுகர்னா பள்ளம்னு வரணும். சரிங்களா? இங்கே வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க? மேடுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பொருந்தாத இணை எதுனா ஆப்ஷன் டி தான் பொருந்தாத இணை. சந்திப்பிழையற்ற தொடரை அறிக. அது நெகிழிப்பையை புறக்கணிப்போம், நெடுநாள் வாழ்வோம். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயர் காண்க. மரபு பிழையற்றது எதுனா கத்திரி, பிஞ்சு, இது மட்டும்தான். இது வந்து அவரைக்காய்க்கு வந்து அவரை கொத்துன்னு வரும். வாழைக்காய்க்கு வந்து வாழை கச்சல்னு வரும். மாம்பிஞ்சுக்கு வந்து மா வடுன்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? அதுக்கு அது மரபு வலுவை காண்க. மரபு வலுவு தான், மரபு வலு இருக்கிறது தான் கேட்டிருக்காங்க. மயிலாகும், சரிதான். கோழி கொக்கர், இதுவும் சரிதான். கிளி கீச்சுன்னு சரிதான். குயில் கூவுன்னு வரும். இங்கே கத்துன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மரபு வலு எதுனா குயில் கூ, குயில் கத்தும், அதுதான் தப்பான இது. சரிங்களா? மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுங்க அப்படின்னு. மரபு பிழை இது மரபு பிழையாக இருக்கிறத வந்து எடுத்து எழுத சொல்கிறாங்க. மயில் ஆகும், சரிதான். அதுக்கு அடுத்தது கோழி, இல்லை இல்லை, மரபு பிழை இல்லாததான் எழுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆமாம், கொஷின் வந்து நல்லா படிக்கணும். சரிங்களா? கோழி வந்து கொக்கரிக்கும், இங்கே கூன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. காகம் கரையும், இங்கே காகம் கத்துன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ அதுவும் தப்பு. புறா குணுகும், இங்கே குளறுன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் தப்பு. அப்போ மரபு பிழையற்றது எது? ஆப்ஷன் ஏ மயில் ஆகும், அதுதான் சரியான ஆன்சர். அதுக்கு அடுத்தது சந்தி பிழையை நீக்குக. அதாவது உலக பெரும்புகழை பெற்றுத்தந்த சிறந்த நூல் திருவள்ளுவரின் திருக்குறள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான வரும். ஏன்னா அந்த மெய்யெழுத்துக்கள்லாம் கரெக்டாக இடம்பெற்றிருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். சரிங்களா? உலக ஆக அந்த மாதிரி வரலாம். அங்கே புகழை அங்கே அந்த இடத்துலையும் மெய்யெழுத்து வரணும். சரிங்களா? இந்த ரெண்டு இதுலேயுமே பார்த்திங்கன்னா வரல, இங்கே இந்த இடத்துல வரல. அதனால் இது மூணு தப்பு. ஆப்ஷன் ஏ தான் சரியானது. அதுக்கு ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான சொல்லை தேர்வு செய்க அப்படின்னாங்க. உண்டாக்குதல்னா அதாவது இந்த விலைனா தான் உண்டாக்குதல்.
இந்த விலைனா பொருளின் மதிப்பு, இந்த விலைனா விரும்பு அப்படின்ற மீனிங்கில் வரும். சரிங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பார், பார்னா என்னென்னா உலகம், மேதினி ரெண்டையுமே குறிக்கும். சரிங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சொல்லுதல், சொல்லுதல்னா என்னென்னா செப்புதல், கூறுதல், இது ரெண்டுமே சொல்லுதல்ன்ற பொருளை தான் கூறும். சரிங்களா? உன் என்பதன் என்னும் வேர் சொல்லின் பதம் அறிக. உன் என்பதன் வேர் சொல்லின் பதம்னா உண்டால் அப்படின்றது தான் சரி. Option B. ஆடினான் வேர் சொல்லை தருக. அதாவது வேர் சொல்லுன்னா எப்படின்னா நம்மளுக்கு கட்டளை பொருள் வரும். ஆப்ஷன் டி ஆடு, அதுதான் கரெக்டான ஆன்சர். சரியான அகரவரிசையை எழுதுக. அதாவது காவரிசையில் கொடுத்துருக்காங்க. கரம், கானகம், கீற்று, கொண்டை, கோட்டை. இதுதான் ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வாவரிசையில் வகுப்பு, வானம், விழி, வெற்றி, வேள்வி. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து அகரவரிசையில் எழுதுக. வணிகம், துறைமுகம், பொருள்கள், முதலீடு கொடுத்துருக்காங்க. அதாவது துறைமுகம் வந்து துறைமுகம், பொருள்கள், முதலீடு, வணிகம். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அதாவது தா, பா, ம, வ அந்த மாதிரி. சரிங்களா? இக்கிங்கு வரிசையில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழ்காணும் சொற்களை அகர வரிசை எப்படி எழுதுக. சுத்தி, சிற்பம், சொட்டு, சங்கு. அதாவது சங்கு, சிற்பம், சுத்தி, சொட்டு. ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். விடைவகைகள். கால் பந்து விளையாடுவாயா என்ற வினாவிற்கு கைப்பந்து விளையாடுவேன் என்பது எவ்வகை விடை? இனமொழி விடை. சரிங்களா? விடைக்கேற்ற வினாவை தேர்க. மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே. இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது? அதுதான் கரெக்டான கொஸ்டினாக இருக்கும். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது எவ்வகை விடைனா வினா எதிர் வினாதல் விடை. சரிங்களா? எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். வருவித்தார்னா பிறவினை. சரிங்களா? எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. வீடு கட்டி ஆயிற்று, இந்த ஆயிற்று, போயிற்று, பட்டது அப்படின்னு வந்தாலே செயற்பாட்டு வினை தான். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கிரியேட்டர்னா படைப்பாளர், ஆர்டிஸ்ட்னா கலைஞர், கார்ட்டூன்னா கருத்து படம், கேவ் பெயிண்டிங்னா குகை ஓவியம். 2, 3, 4 இங்கே ஆப்ஷன் இங்கே இருக்குது. ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. விடம்னா என்னென்னா இந்த விஷம்னா நஞ்சு, அதுதான் சரியான ஆன்சர். இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல் அதாவது குடந்தை, அதுதான் சரியான அதாவது குடந்தை கும்பகோணத்தை தான் நம்ம குடந்தைன்னு சொல்லுவாங்க, அதுதான் சிதைந்து வந்திருக்கு. சரிங்களா? மீது மதுரை, நீலகிரி, திருச்சி அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது.
கீழ்காணும் ஊர் பெயர்களில் தவறான மருவை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மன்னார்குடிக்கு மண்ணைன்னு சொல்லிட்டு வரணும், இது தப்பு. நம்மளுக்கு கும்பகோணம்னாலும் குடந்தைன்னு வரணும், இதுவும் தப்பு. அதாவது இதில் வந்து ரெண்டு ஆன்சர். கோயம்புத்தூருக்கு கோவை, இதுதான் வரும். அரியலூர்னா அரிவை, இதுவும் சரிதான். இதில் வந்து ரெண்டு ஆன்சர், அதாவது ஆப்ஷன் ஏ பி ரெண்டில் வந்து எதுனா, ஆனால் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வந்து ஆப்ஷன் ஏ தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரியான சொல் எது? கோழி என்பதன் இளமை பெயர் என்ன? கோழி குஞ்சு. சரிங்களா? சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். நாவாய்னா படகு. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். பொருத்தமான காலத்தை சுட்டுக. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாராட்ட பெற்றவர். முடிஞ்சு போச்சு, பெற்றவர்னாலே முடிஞ்சு போச்சு. அப்போ அது இறந்த காலம், ஆப்ஷன் ஏ. பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. கண்ணன் வந்தான், இறந்த காலம் சரிதான். கண்ணன் வருவான்றது எதிர்காலம், இங்கே நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க, அப்போ தப்பு. கண்ணன் வருகிறான்றது நிகழ்காலம், இங்கே எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. கண்ணன் வருகின்றான், அதுவும் நிகழ்காலம் தான், தப்பு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரியான மரபு தொடர்களை தேர்வு செய்க. அதாவது கூரைனாலே வேந்தனர்னு வரணும். வேந்தனர் வந்தாலும் ஆப்ஷன் டி தான் சரி. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். அதுக்கு அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சோலை பூவினில் வண்டினம் கவிழும். ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. நகைனா புன்னகை பொன்னகை ரெண்டுமே இருக்கும், ஆப்ஷன் டி. இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. செய்னா என்னென்னா ஒரு செயலை செய், இன்னொன்று வந்து வயல் நிலம், இது ரெண்டையுமே குறிக்கிறது தான் ஆப்ஷன் சி. கலைச்சொல் லெக்சிகான்னா பேரகராதி, மோரல்னா நீதி, கைடன்ஸ்னால் வழிகாட்டுதல், டிசிப்ளின்னா ஒழுக்கம், சைல்டு லேபர்னா குழந்தை தொழிலாளர். அதாவது 3 4 2 1. ஆன்சர் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து மரபு பிழைகள். புலி பரல், பி தான் சரியான ஆன்சர். அவசர குறுக்கை சொல்லின் பொருள் தரணும். அவசர குறுக்கைன்னா எண்ணி செயல்படாமை. சொற்களின் கூட்டு பெயர்கள் சரியானதை தேர்ந்தெடு. கம்மங்கொல்லை, இதுதான் சரியான ஆன்சர், ஆப்ஷன் பி. இதுக்கு சரியான தொடரை தேர்ந்தெடு. பின்வருவற்றில் தவறான செய்தியை தரும் தொடர் இது. அரிக்கமேடு ஆகிய ரோமானிய நாணயங்கள் கிடைத்தல் சரிதான். புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் இலக்கண நூல்களும் ஏர்கள் குறித்து கூறப்பட்டுள்ளது, இதுவும் சரிதான். பட்டிமன்றம் பற்றி குறிப்பு மணிமேகலை இதுவும் சரிதான். 8 10 ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது, மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. அதாவது ஆக்சுவலாக வல்லினம் மிகும், 8 10 என்னும் எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அப்போ ஆப்ஷன் சி தான் தவறான செய்தி. சரிங்களா? அதுக்கு சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் அறிந்து பயன்படுத்த வேண்டும். ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர்.
அதுக்கடுத்தது பொறுத்துக்க. சொல் பொருள். தேசம்னா நாடு, நெறினா வழி, மாசறனா குற்றம் இல்லாமல், மேதைகள்னா அறிஞர்கள். 2 1 4 3. ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. பறவைகள் கண்டமிட்டு கண்டம் பறக்கின்றன. பறவைகள் கண்டமிட்டு கண்டம் பறக்கின்றார்கள் வராது. பறவைகள் கண்டமிட்டு கண்டம் பறக்கிறது பறக்கின்றது இதுவும் வராது. பறவைகள் கண்டமிட்டு கண்டம் பறக்கிறார். பறவைகள் கண்டம், ஏன்னா இது பன்மையில் இருக்குது, அதேமாதிரி இங்கேயும் பன்மையில் தான் முடியணும். அப்போ பறவைகள் கண்டமிட்டு கண்டம் பறக்கின்றன, ஆப்ஷன் ஏ தான் சரி. அதுக்கடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. மாணவர்கள் வியந்து நிற்கின்றான் தப்பு. ஏன்னா இங்கே மாணவர்கள்னு கொடுத்துருக்கு, பன்மையில் கொடுத்துருக்கு. மாணவர்கள் வியந்து நிற்கின்றன வராது. மாணவர்கள் வியந்து நிற்கின்றது இது வரும். மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர் இங்கே பன்மையில் இருக்குது, இங்கேயும் அந்த பன்மையில் வரும். அப்போ ஆப்ஷன் டி தான் இருக்குது. அவ்வளோதான். இன்றைக்கி இத்தனை 100 கொஷின் பார்த்தாச்சு. 100க்கு எத்தனை கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க, பார்க்குறவங்களாம் ஜஸ்ட் ஒரு மெசேஜ், ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டுட்டு ஏதாவது ஒரு தொடர்ந்து இந்த மாதிரி கொஷின் போடலாம் அப்படின்றத ஒரு கமெண்டில் சொல்லிட்டு போங்க, சரிங்களா? ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.